இறுதி செய்தியாக டில்லி சல்லோ அப்படிங்கிறது சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து இது மிகப்பெரிய ஒரு வாசகமாக இருந்தது. இப்போது விவசாயிகள் மத்தியிலையும் அந்த வாசகம் வந்து பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்கு. ஒரு உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் இந்த மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் வந்து தில்லி முற்றுகையிடுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு போராட்டத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தில்லியுமே வந்து அந்த பார்டர் எல்லையிலலாம் வந்து காவல்துறை வந்து தடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோரையும் தில்லி கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. எட்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எட்டு அம்ச கோரிக்கையை முன்னெடுத்திருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டுன்னு பார்க்கும்போது இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை இருநூறு நாளாக மாற்றணும், அந்த நாளுக்கான அந்த கூலியை வந்து எழுநூறு ரூபாயாக மாற்ற வேண்டும், அப்புறம் அந்த மினிமம் செல்லிங் ப்ரைஸுக்கு அதுக்கான ஒரு வரையறையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அதான் அந்த எட்டு அம்ச கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க இப்போ?
நீங்கள் எட்டு அம்சம் கோரிக்கை அப்படின்னு சொன்னீங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு அம்ச கோரிக்கை தான், எப்படியாவது பிரதமர் நரேந்திர மோடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுதான் உங்களுக்கு ஒரே அம்ச கோரிக்கை, அதுதான். ஸோ அதை அப்படி டேரெக்டாக சொல்ல முடியாது, அந்த பிரச்சாரம் எடுபடாது அப்படிங்கிறதுனால, அதாவது இந்த அரசால் செய்யவே முடியாததெல்லாம் நாங்கள் டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு. அதில் முக்கியமானதை நீங்கள் விட்டுட்டீங்க, என்னென்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்லேருந்து வெளியில் வந்துடணுமா. அதுக்கப்புறம் எந்தெந்த நாடுகளோடு நீங்கள் உறவு வச்சுருக்கீங்களோ, அதாவது வர்த்தக ரீதியான உறவு. சில பேருக்கு நம்ம கோதுமை ஏற்றுமதி பண்ணுவோம், அவங்கள்ட்டேருந்து எண்ணெய் வித்துக்களை வாங்குவோம்.
பண்டமாற்று முறையில்
அது மாதிரி நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை கொடுப்போம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா நூற்றி நாற்பது கோடிக்கு மேற்பட்ட ஜனத்தொகை உள்ள நாட்டில் இங்கே விளையக்கூடிய பொருட்களை எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன் இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபியர்களே எத்தனை இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, பருப்பு வகைகளை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம பருப்புகளை கனடாலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த சூழலும் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் நீ வந்து விடணும், கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பல மத்திய அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், இப்போது வரைக்கும் இங்கே பொழுது முடிஞ்சு பொழுது போனால் சேப்பாக்கம் பகுதியிலேயோ இல்லை டிஐபி அந்த வளாகத்திலேயோ வந்து பழைய ஊதியம் ஓய்வூதியம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும்னு போராட்டம் நடத்துறது பார்க்குறோம். கவர்மெண்ட்டே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு பென்ஷன் கொடுக்குற ஸ்கீம் ஒவ்வொன்றா நிறுத்திட்டு வராத பார்க்குறோம். இப்போ வரைக்கும் பேங்க் எம்ப்ளாயீஸ்க்கெலாம் ஆல்மோஸ்ட் இப்போ இது இல்லை, பேக்கேஜ் கொடுத்துட்டு அதோட முடிச்சிருவாங்க, உங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அறுபது வயசான எல்லா விவசாயிகளுக்கும் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஓய்வூதியம்
இது எங்கேயாவது வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயினா அவன் அவனுக்கு அவன் இந்த வேலை பார்த்துருக்கிறான் இத்தனை வருடங்கள்னு ஏதாவது ஒரு க்ரைட்டீரியாவில் அவனை கொண்டு வரலாம். நாளைக்கு நானே கூட ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், என்கிட்ட ஒரு அரை ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னு.
ஏக்கர்
சிட்டாடங்கள் வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம விஏஓக்கள் எப்படியெல்லாம் செயல்படுவாங்கன்னு தெரியும். அது மாதிரி வீட்டில் இருக்கிற அஞ்சு பேர் இருந்தானா இருக்கிற ஒரு ஏக்கரையே உடச்சி உடச்சி போட்டு அதுலேருந்து அந்த கிழக்கு பக்கம் இருக்கிறது அவருக்கு, மேற்கு பக்கம் இருக்கிறது எனக்குன்னு சொல்லி அவன்லாம் விவசாயி, அவனுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபா அப்படின்னு பென்ஷன் கொடுக்க முடியுமா? இது ஏதாவது பாசிபிலிட்டி இருக்குதா? இப்பொழுதுதான் எம்எஸ்பி யாருமே இது வரைக்கும் காங்கிரஸ் அரசு செய்யாததெல்லாம் இந்த அரசு செய்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் சிறுதானிய அந்த பயிர்களை ஊக்குவிக்கிறதுக்காக என்னென்னலாம் இந்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறதுங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரே ஒரு வருத்தம், நீங்கள் சொல்லும் பொழுது விவசாயிகள் போராட்டம்னு சொன்னீங்க, விவசாய புரோக்கர்கள் போராட்டம். நேற்று சமூக வலைதளங்களில் ஒரு ஃபோட்டோ பெரிய அளவில் வைரல் ஆனது. என்னென்னா, இரண்டு சர்தார்கள் ஒரு ஜீப்பு மேலே ஏறி உட்காந்துட்டு இந்த விவசாய போராட்டம் போகிறதுக்கான தயாரிப்பில் இருக்கிறாங்க. அந்த ஜீப்பு என்ன ரேட் இருக்குன்னு கார்வாலா அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ஜீப்புல இருக்கக்கூடிய அந்த எம்பளம்லாம் வச்சு சர்ச் பண்ணால் டூ பாயிண்ட் ஃபைவ் குரோர்லேருந்து two point seven five crore Benz G ஏதோ அப்படிங்கிற ஒரு மாடல். அந்த ஜீப்பில் இந்த ஏழை விவசாயி பாவம் டெல்லியில் போராடுறதுக்காக வர்றார். எப்படி ரெண்டே முக்கால் கோடி வருமானம் உள்ள ஒரு ஜீப்பை எடுத்துக்கிட்டு அந்த ஏழை விவசாயி தனக்கு பத்தாயிரம் ரூபா மாதம் வேணும் பென்ஷன் அப்படின்னு போராடுறதுக்காக வராரு. பல ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் ஒரு அதாவது இந்த போராட்டம் எப்படி வடிவமைக்கப்படும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பல தடுப்புகள் இருக்கும், அந்த தடுப்புகள் பேரிகார்டெல்லாம் உடைச்சிட்டு போகணுங்கிறதுக்காகவே ஹைட்ராலிக் முறையில் செய்யப்பட்ட, அதாவது அந்த பேரிகார்டையே தூக்கி வீசுறது மாதிரியான அந்த அமைப்புகளை இவங்க ரீமாடிஃபை பண்ணியிருக்காங்க அந்த டிராக்டரை. அதாவது டிராக்டர் வந்து மண்ணை உழுகிறதுக்கு உழவு செய்கிறதுக்குங்கிறது இல்லை, இருக்கக்கூடிய பேரிகார்டெல்லாம் உடச்சி இது பண்ணுறதுக்காக. இவங்களுடைய வேகன் வருது, இந்த வஜ்ரா போன்ற இதெல்லாம் வச்சு தடுக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் உடச்சிட்டு போகிறதுக்கான ஏற்பா முன்னேற்பாடுகளோடு ஏற்கனவே ஐபி இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை இப்படி ரீமாடிஃபை பண்ணி அவங்க எடுத்துகிட்டு வர்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்காகத்தான் அங்கே எங்கே தடுப்பு வைக்கப்பட்டது. குறிப்பாக எந்தெந்த இடம் பண்ணினா கனோரி, டப்வாலி, ஷம்பூர், அம்பாலா பக்கத்தில் இருக்கிற ஷம்பூர்னு. இன்றைக்கி காலையில் கூட இந்த ஷம்பூரில் தான் கண்ணீர் புகை குண்டு வச்சு பல விவசாயிகளை விரட்டியிருக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த ஹரியானா மற்றும் பஞ்சாப்லேருந்து, ஏன்னா பஞ்சாப் ஆட்சி செய்யக்கூடியது ஆம் ஆத்மி கட்சி, அவங்களுக்கு அங்கே ட்ரக் அதிகமாக இருக்குது. அந்த முதலமைச்சரே ஒரு ட்ரங்கன் மங்கு, அதனால் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. சாயந்தரம் ஆனால் அவர் பேசுகிறதே ஒரு மாதிரி இருக்கும். அவர் பொழுதன்னைக்குமே அப்படி தான் இருப்பாரா, ஆனால் சாயந்தரம் இன்னும் மோசமாக இருக்கும். அங்கேருந்து மிகவும் எளிதாக டெல்லியை நோக்கி அவங்க ஸ்டேட்டு எல்லை வரையும் அவங்கள போகிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்களில் சண்டிகர்லேயும், சண்டிகர் டெல்லிக்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால அங்கேருந்தும் பல விவசாயிகள் வருவதற்கான ஏற்பாடு. ஆனால் அந்த எல்லைப்புறங்களை சென்ற முறை செய்தது மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொன்னது மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு எல்லைகளை சீல் பண்ணக்கூடிய அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதனால தான் சொல்கிறோம், இது விவசாயிகளுடைய போராட்டம் இல்லை, விவசாய புரோக்கர்களுடைய போராட்டம். இதில் தொடர்ச்சியாக அதுவும் பார்த்தோன்னா இந்த திக்காயத் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ரமேஷ் திக்காயத்து, ராகேஷ் திக்காயத்து, இவங்கெல்லாம் தான் பண்ணக்கூடிய அந்த வேலை. அவர்களுக்கு பக்கபலமாக காங்கிரஸ் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா காலையிலே ஜெயராம் ரமேஷ் அது குறித்து பேசும்பொழுது, அதாவது சில பேர் வந்து தன்னை அறியாமல் உளறிடுவாங்க. நேற்று தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அந்த விவசாய தலைவரோடு, அந்த யூனியன் தலைவரோடு பேசினார் அப்படின்னு. அப்படின்னா இந்த போராட்டத்தை நடத்துவதே காங்கிரஸ் தான் அப்படின்னு.
காங்கிரஸ் எலெக்ஷன்
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் நடந்தது, இப்பொழுது மீண்டும் டெல்லி சலோ அப்படிங்கிற ஒரு கோஷத்தை ஆரம்பித்திருக்காரு.
கோஷம்.
ஒரு வாரத்துக்கு முன்னால் இதே டெல்லி சலோ எங்கே டெல்லியில் பாராளுமன்றம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது காங்கிரஸ் நடத்தியது. கர்நாடகா ஏன்னா வந்து my tax my right அப்படின்னு சொல்லி தென் மாநிலங்களுக்காக ம டெல்லி சலோ அப்படிங்கிறத அவங்களும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துறாங்க.
then மாநிலங்களுக்கான
ஸோ நம்ம ஸ்டாலின் சொல்கிறது மாதிரி யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிறது மாதிரி நாங்கள் முதல்ல டெல்லி சலோன்னு ஒரு போராட்டத்தை பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான இனிஷியலை நாங்கள் போட்டுக்கிறோம், நீங்கள் உங்களை நாங்கள் தானே ஸ்பான்சர் பண்ணுறோம், நீங்கள் பின்னால் வாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த புரோக்கர்களை. அந்த அடிப்படையிலே இன்றைக்கி அவர்கள் போராட்டத்தோடனா இது வந்து எலெக்ஷனுக்கானது. ஏற்கனவே அவங்களுக்கு இந்த போராட்டத்தை பெரிய அளவு இந்த போராட்டத்தில் வந்து அதிகமாக பங்கெடுக்கக்கூடியவர்கள் என்னென்னா ஒன்றும் பஞ்சாபியர்கள். பஞ்சாபியர்கள் அவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த காலிஸ்தான ஆதரவாளர்கள்.
கொஞ்சம்
ஏன்னா இதிலேயே கூட ஜர்னேல் சிங் பிந்திரன்வாலேயோட படத்தை தான் வச்சுருக்காங்க. காலிஸ்தானி அந்த கொடியை வைத்து கொண்டு பலர் வராங்க. ஃபுல்லாக ஃபுட் ஸ்டஃப்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை ஒரு மாதம் ரெண்டு மாதம் எலெக்ஷன் வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் தாக்கு பிடிக்கிறது மாதிரி ஃபுட் ஸ்டஃப்லாம் அதில் போட்டு வச்சுட்டு தான் அவங்க வராங்க.
ஓட்டுற மாதிரி அங்கே திட்டமிடலோட
பட் பல இடங்களை தெரியும் இதை எப்படியாவது ஒரு கலவரம் நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வருகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அதை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அது பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டியது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்னது, அரசு ஆட்சியிலே இருக்கக்கூடிய காங்கிரஸை விட ஆட்சியிலே அதிகார பசியிலே இருக்க, ஆட்சி இல்லாமல் அதிகார பசியோடு இருக்கக்கூடிய காங்கிரஸ் மிக ஆபத்தானது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை மீண்டும் ஒரு தடவை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு காங்கிரஸ். ஒரு மிகப்பெரிய பயங்கரவா ஏற்கனவே பஞ்சாபில் பிரதமர் நரேந்திர மோடி போனது பதினைந்து நிமிடங்கள் அந்த பாலத்திலேயே இந்த இதே பாது குள குளறுபடின்னு இல்லை, அவர் மீது ஏற்றுவதற்காக டிராக்டரோட ப பாலத்திலேயே அந்த பக்கம் நின்னதெல்லாம் பார்க்குறோம்.
பாதுகாப்பு குளறுபடிகளோடு
இதே போன்ற விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே போன்ற இதுவும் குறிப்பாக வந்து செக்யூரிட்டி சென்சிட்டிவ் லொக்கேஷனில் தான் இவங்க இந்த ரேலியை பண்ணணும், இந்த டிராக்டர் எடுத்துகிட்டு போகணுங்கிறது பிளானோடையும் வந்திருக்காங்கன்னு ஐபி ரிப்போர்ட்லாம் சொல்லுது. இந்த அடுத்தடுத்து இந்த ப்ரொட்டஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா இந்த கிசான் மஸ்தூர் சங்கர்ஷ் கமிட்டி வந்து கேரளா, உத்தரப்பிரதேஷ், பீகார், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், தமிழ்நாடு போன்ற இடங்கள்லாம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளையும் திரட்டுவதற்கான வேலையை செய்திருக்கிறது. அதனால் வெளிநாடுகள்லேருந்து பல பண்ண பணங்க வந்து பம்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை மத்திய அரசு கூர்ந்து கவனிக்கும் என்று நம்புகிறோம். பட் சென்ற முறை இருந்தது மாதிரி இல்லாமல் இந்த முறை, ஏன்னா இதை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒன்றும் பஞ்சாபியர்கள், அடுத்தது ஜாட் இன விவசாயிகள் தான் அதிகமாக அதில் இருக்காங்க. ஏற்கனவே அந்த ஜாட்டு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கட்சியே உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவோடு கூட்டணி வரக்கூடியது பார்க்குறோம். சரண் சிங் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்ததுனால அதை பிசுபிசுத்து விட்டது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என்று காட்டுவதற்காகவே இந்த கிசான் சங்கமும் ஒரு குரூப்பு கிளம்பியிருக்குது. பட்டு சென்ற முறை ஒரு லாங் ரோப் பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்துட்டாரு. இந்த முறை அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆனால் விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கக்கூடாது. நிப்பிட்டு இந்த பக்னா ஆரம்பத்திலேயே இந்த சோழியை முடிச்சிட்டோன்னா பெரிய அளவு இது வந்து தங்களை விவசாயிகள் என்று பஞ்சாபியர்களும் ஒரு சில இது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க மட்டும்தான், அதுவும் புரோக்கர்கள் கிளைம் பண்ணுறத இப்போ கர்நாடகாவில் மாண்டியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை விட அவங்களாம் இப்போதும் அவங்கள இன்னும் சொல்லப்போனால் சத்தீஸ்கரில் தான் இந்த முறை அதிகமாக இப்போ அரிசி பயிரிடாகி அது வந்து ஃபாரின்கே எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு அங்கே அதிகமாக பயிரிட்டு இருக்கிறார்கள்.
விளைச்சல் அதிகம்,
மத்திய பிரதேசில் பஞ்சாபை கிராஸ் பண்ணிடுச்சு கோதுமை உற்பத்தி.
உற்பத்தி.
ஆகவே பஞ்சாப் தங்களை எப்பவும் போல நம்ம தான் உணவு கிண்ணம், இந்தியாவின் உணவு கிண்ணமே நம்ம தான் அப்படின்னு அவங்க பெரிய அளவு இப்படியெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதற்கான விலை விரைவிலேயே இந்த கிசான் பரிஷத் சந்திக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் போக போக இந்த போராட்டம் எப்படி நடக்கப் போகிறது என்று.